ரெண்டாவது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில வந்து அந்த அரவிந்த் அன்னை ஆசிரமம். அரவிந்த் அன்னை அவங்களும் அப்படிதான். அவங்கள பத்தி நாங்க கேள்விப்பட்ட அந்த இடத்துலதான் நாங்க போய் எல்லாம் அங்கேயும் நான் வந்து கொஞ்சம் சர்வீஸ். ஏன்னாக்கா நாங்க சீக்கிரமே போயிடுவோம். காலையில 5 மணிக்கு பஸ்ல நாங்கெல்லாம் ஒரு கேங்கா கிளம்புனோம்னாக்கா கரெக்டா நாங்க சாயங்காலம் 5-6 மணிக்கெல்லாம் நாங்க ரிட்டர்ன் ஆயிடுவோம். அப்படி நாங்க வந்து ஒரு 8 நாள் 7 நாள் 8 நாள் நாங்க அங்க போய் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்படி வந்து அதே மாதிரி இங்க ஒரு 4-5 இடத்துல நாங்க போய் சர்வீஸ்ல போய், சர்வீஸ்னா என்ன, இதுல என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, முதல்ல அனுபவம் வேணும் நம்மளுக்கு. அந்த அனுபவத்தை முதல்ல நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இதுதான் நாங்க போய் எல்லாம் இது பண்றப்பதான் அன்னை இல்லம்னு முதியோர் இல்லம் வந்து மயிலாப்பூர்ல நாங்க தொடங்கணும்.
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னாமா, பெத்த பசங்களே பெத்தவங்கள வந்து எங்களால பாத்துக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த அளவுக்கு எங்க கிட்ட வசதி கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியே, உங்களுக்கே தெரியும், நான் நிறைய பேரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க.
கண்டிப்பா.
ரொம்ப வயசானவங்க எல்லாம் ரொம்ப சாப்பிடறதுக்கு கூட கஷ்டப்படுறாங்க பெத்த பசங்க அவங்கள அரவணைக்காததால. அந்த மாதிரி ஆளுங்க உங்களை வந்து தேடி வராங்க, உங்க ஆசிரமத்தை பிருந்தாவனம் ஆசிரமத்தை தேடி வராங்கன்னா உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணுவீங்களா?
அந்த பிருந்தாவனம் நாங்க ஆரம்பிக்கிறதே வந்து அன்னை இல்லம் தான் எனக்கு ரோல் மாடல். அன்னை இல்லம் வந்து அன்னை இல்லத்துல நாங்க ஃப்ரீ ஹோமா நாங்க வச்சிருந்தப்ப பலதரப்பட்ட நோயாளிகளை நாங்க பார்த்திருக்கிறோம். பெட் கேசஸ் எல்லாம் அது பெட் ஷோர் வராம பாத்துக்கணும், கேர் டேக்கர் வச்சுக்கணும், நர்சிங் வச்சுக்கணும். ரொம்ப எமர்ஜென்சினா டாக்டர்ஸ் வந்து இம்மீடியட்டா 15ல இருந்து 20 நிமிஷத்துல வந்து விசிட் பண்ற மாதிரி வச்சுக்கணும். எல்லா இது திறமைகளும் அங்க இருந்தாதான் ஒரு முதியோர் இல்லம் நல்லா செயல்படும். ரெண்டாவது முக்கியமா அவங்களோட ஷேரிங் இருந்துகிட்டே இருக்கணும். பேச்சு வந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருக்கணும். சில பேர் வந்து பழைய ஞாபகங்கள்லாம் மறந்துருக்கும். அந்த பழைய ஞாபகங்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும். சில பேர் பாட்டை விரும்புவாங்க, சில பேர் நடனத்தை விரும்புவாங்க, சில பேர் வந்து இந்த ஜாமான்லாம் சின்ன சின்ன இதெல்லாம் தூக்கி தூக்கி டப்பு டப்புன்னு போட்டு அந்த சவுண்டை வந்து கேட்கணும். சில பேர் பைப்பை திருவி விட்டு தண்ணி எல்லாம் விளையாடுறதுக்கான செகண்ட் சைல்ட்ஹுட் தான். அதனால வந்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த நேரத்துல எல்லாம் நம்ம பொறுமையா இருந்து நல்ல ஒரு சகிப்புத்தன்மையா அன்பா அவங்கள அரவணைச்சு, யாரா இருந்தாலும் சரி, நம்ம அந்த பாட்டிமார்களை வந்து யாரு கவனிச்சாலும் சரி, நான் கவனிச்சாலும் சரி, இல்ல கேர்டேக்கர், நர்சிங், டாக்டர்ஸ் யாரு கவனிச்சாலும் நல்லா அன்பா பொறுமையா சகிப்புத்தன்மையோட அவங்க எல்லாம் கவனிப்பாங்க. அந்த கவனிப்பு தான் நாங்க இன்னைக்கு வந்து பிருந்தாவனம் ஓல்டேஜ் ஹோம நாங்க எடுத்துட்டு வரோம். அது வந்து பேயிங்காக நாங்க அதை எடுத்துட்டு வரோம்.